kuladheivam நிறைய பேருக்கு குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. குலதெய்வ வழிபாடு பண்ணிருக்கவே மாட்டாங்க. குலதெய்வம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்களேன். ஓ, ஒருத்தவங்க இறந்து போறாங்கன்னா அவங்க உயிரை எடுக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்டுதான் அவங்க உயிரை எடுக்க முடியும்.
ஆமா,
அவங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த உயிரை எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது.
அதே போல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கொஸ்டின் வரும். அவங்களோட இதுல குலதெய்வம் சரியா வணங்கலைன்னு அர்த்தம்.
ஓ,
அதுதான் விபத்துல இறந்து போறது, நோயில இறந்து போறது. குடும்ப தலைவனோட ஜாதகத்தை எந்திரமாக எழுதி ஹோம குண்டலத்துல அவங்களோட தசாபுத்திக்கு உண்டான குச்சிகளை போட்டு மந்திரங்களை சொல்லி அவங்க அவங்களுக்கு உண்டான விருட்சத்தை வளர வைக்க வைப்போம். ஒரு இடத்துல போய் வைங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த விருட்சம் துளிர ஆரம்பிச்சதுல இருந்து குலதெய்வத்தோட சாபம் குறையும்.
ம் ஓகே.
சோ ஒரு குலதெய்வம்னு எடுக்கும்போது நீங்க எந்த தெய்வத்தை வேணா கும்பிடுங்க, யாரை வேணா கும்பிடுங்க, தெய்வத்தை கண்ணாலே கூட பாருங்க, உபாசனை கூட எடுங்க. குலதெய்வ அனுமதி இல்லாம எதுவுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது.
கண்டிப்பா குலதெய்வம் கரெக்டா கும்பிடணும்.
ஆமா, ஆமா,
குலதெய்வம் யாருன்னு கரெக்டா தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, இவங்கதான் குலதெய்வம், இதுதான் குலதெய்வம்னு எங்க அம்மா அப்பா சொன்னாங்க, அதனால நாங்க வந்துட்டு கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு கும்பிடுறவங்களும் இருப்பாங்க.
ஆமா, அது சரிப்பட்டு வராது.
அது சரியா?
நம்ம இந்த வீடியோட எண்ட்ல குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வமே வந்து பேசுற மாதிரி பார்த்து கொடுத்துடலாம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம்னா குலதெய்வம். குலதெய்வத்தை எப்படி வழிபடணும், குலதெய்வத்துல எத்தனை வகை குலதெய்வங்கள் இருக்கு, குலதெய்வத்தை எதற்காக வழிபடணும், குலதெய்வம் வழிபடாதவங்க இந்த காணொலியை கண்டிப்பா பார்க்கணும். நிறைய தகவல்கள் தரப்போறோம், வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
குலதெய்வம் நிறைய பேருக்கு குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. குலதெய்வ வழிபாடு பண்ணிருக்கவே மாட்டாங்க. குலதெய்வம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்களேன்.
குலதெய்வம் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், காவல் தெய்வமா இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் குலதெய்வமா வரும். குல தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வரக்கூடியது.
ம்
இன்னும் ஏழு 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 இன்ட்டு ஏழு நாற்பத்தொன்பது, நாற்பத்தி ஒன்பது தலைமுறையை சேர்ந்தது இந்த குலதெய்வம்.
ம் ம்
இந்த நாலும் ஒன்பதும் கூட்டினீங்கன்னா பதிமூணு.
பதிமூணு.
ஒரு குலதெய்வம் பதிமூணு தலைமுறையை தாண்டாது.
ம்
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஏ எப்படி தாண்டாம போகும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இதுக்கு நடுவுல ஆஹ் குழந்தை இல்லாம போறது, வெறும் பெண் வாரிசா இருந்து அதோட அந்த குலதெய்வம் ஆயுள் முடிகிறது, இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடியதுதான்.
ம் ம் ம்
ஒரு குல ஒரு குலதெய்வம்ன்றது பதிமூணு தலைமுறைக்கு தான் வரும். சரி, அப்ப குலதெய்வம்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்ல வாழ்ந்த ஒரு தெய்வ, ஒரு மனிதனா வாழ்ந்தவங்க, சாட்சி இருக்கு. மதி மனிதனாக வாழ்ந்து காவ காத்தவங்க தான் குலதெய்வம். தன்னை வந்து ஊர் மக்களுக்காக தியாகம் செஞ்சவங்க.
ம்
இதுல தியாகம் செஞ்சவங்க இருக்காங்க, வாழ்ந்து காட்டினவங்க இருக்காங்க, இன்னமும் பாதுகா அரு அருவ ரூபமாக பாதுகாத்துட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை ஒருத்தர் வணங்கிட்டு வந்தாங்கன்னா நவகிரகத்துடைய தோஷங்களா இருக்கட்டும், நவகிரகங்களுடைய பிரச்சனைகளா இருக்கட்டும், அவங்க கிட்ட வரும்போது அதோட வீரியம் குறைஞ்சிரும்.
ஓகே.
அதே போல யமதர்மன் வந்து ஒருத்தரோட உயிரை எடுக்க போறாரு அப்படின்னா, ஒரு தலைமுறை வந்து குலதெய்வத்தை சரியா வணங்குது அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட வந்து அனுமதி கேட்ட பிறகுதான் யமனே வந்து அவங்க உயிரை எடுக்கிறதாக ஐதீகம்.
ஓ, ஒருத்தவங்க இறந்து போறாங்கன்னா அவங்க உயிரை எடுக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்டுதான் அவங்க உயிரை எடுக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா
அவங்க அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த உயிரை எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது.
ஆமா முடியாது.
ம்.
அதே போல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கொஸ்டின் வரும். அவங்களோட இதுல குலதெய்வம் சரியா வணங்கலைன்னு அர்த்தம்.
ஓ,
அதுதான் விபத்துல இறந்து போறது, நோயில இறந்து போறது, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறது, இதெல்லாம் வர்றது எல்லாமே இதுதான்.
சில பேர் சூசைட் எல்லாம் பண்ணி இறந்து போயிருவாங்க.
இதுவும் எல்லா காரணமும் இதுதான்.
இதுவுமே அதே போல, அதே மாதிரி தான், அதே போலதான்.
கண்டிப்பாக குலதெய்வத்தை ஒருத்தர் வணங்கல அப்படின்னாலே அது கர்ம வினையை அதிகப்படுத்தி கொடுத்துரும்.
இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு குலதெய்வம் வந்துட்டு பதிமூணு தலைமுறைக்கு மேல அந்த குலதெய்வம் இருக்காது அப்படின்னு.
உம்
அதுக்கான அறிகுறிகள் வந்து ஒண்ணு குழந்தை இருக்காது, இல்லைன்னா வந்துட்டு ஆஹ் பெண் குழந்தைங்களா இருப்பாங்க அந்த மாதிரி.
பெண் குழந்தைகளா இருக்கும்.
சரி, ஒருவேளை அவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த அவங்க பாதியில இறந்து போயிட்டாங்க, அதுக்கும் இந்த இதுதான் காரணம்ங்கிறீங்களா?
அந்த ஆண் வாரிசு பிறந்து இறந்து போயிட்டாலும் இதுதான். ஆமா, இதுதான் காரணம்.
ம்.
அவங்களோட வம்சாவளி அதோட முடியுதுன்னு அர்த்தம்.
அதுக்கும் வந்து குலதெய்வத்துக்கிட்ட ப பெர்மிஷன் கேட்டுதான் அவங்க உயிரும் போயிருக்குமா?
ஆமா ஆமா கண்டிப்பாக.
ஓ, ஆண் வாரிசு இல்லாம போறதும் இந்த குலதெய்வம் காரணம்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரு ஒரு வர்க்கத்துல வெறும் ஆணாவே பிறந்துட்டு இருக்கு, ஒரு வர்க்கத்துல ஏதோ பெண்ணாவே பிறந்துட்டு இருக்கு.
ஓ, குலதெய்வமும் ஒரு காரணம்.
அப்ப ஒரு ஆணுடைய சாபமோ ஒரு பெண்ணுடைய சாபமோ இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதே போல ஒருத்தருடைய ஆண் வாரிசு ஒண்ணு இறக்குது அப்படின்னா கடுமையான சாபத்தை சந்திச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
நம்ம நினைச்சுக்கிறோம் அபார்ஷன் ஆயிடுச்சு, குழந்தை இறந்துச்சு. உங்களுடைய குலத்தில் ஒரு உயிர் உதிக்குதுன்னா நீங்க நவகிரகத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு பாக்குறீங்களோ, ஜாதகத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு பாக்குறீங்களோ, குலதெய்வம் தொண்ணூறு சதவீதம் அவரோட வழிகாட்டுலதான் இருக்கும்.
ம்.
குலதெய்வத்தை மாத்தி கும்பிடுறீங்க, குலதெய்வமே தெரியல அப்படின்னா கர்ம தோஷம் அவ்வளவு இருக்குன்னு அர்த்தம்.
குலதெய்வம் கரெக்டா கும்பிடணும், குலதெய்வம் யாருன்னு கரெக்டா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா
ஒருவேளை எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, இவங்கதான் குலதெய்வம், இதுதான் குலதெய்வம்னு எங்க அம்மா அப்பா சொன்னாங்க, அதனால நாங்க வந்துட்டு கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு கும்பிடுறவங்களும் இருப்பாங்க.
ஆமா, அது சரி இதுபட்டு வராது.
அது சரியா?
நம்ம இந்த வீடியோட எண்டில் குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வமே வந்து பேசுற மாதிரி பார்த்து கொடுத்துடலாம்.
இப்ப குலதெய்வம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க. குலதெய்வத்தை எதுக்காக வணங்கணும்? ஏன்னா வந்து வருஷம் வருஷம் வருஷத்துல ஒரு தடவையாவது போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. குலதெய்வ திருவிழா கண்டிப்பா போறேன்னு சொல்லிட்டு சில பேர் போவாங்க. சில பேருக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியல, எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, அதனால நாங்க ஒரு பிடி மஞ்சள் மஞ்சளை பிடிச்சு வச்சு நாங்க குலதெய்வமா நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு கல்லை வச்சு கூட கும்பிடுவாங்க, கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்க குலதெய்வத்தை எப்படி வணங்கணும்? குலதெய்வம் இருக்கிறவங்க குலதெய்வத்தை எப்படி வணங்கணும்?
அதாவது குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குலதெய்வத்தை வணங்கும் முறை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வர்க்கத்துக்கும் ஒவ்வொரு மாசம் வரும். ஒரு சிலர் ஆடி மாசம் ஞாயிற்றுக்கிழமையில கும்பிடுவாங்க, முனீஸ்வரரை கும்பிடுறவங்க சித்திரை மாசம் வளர்பிற ஞாயிற்றுக்கிழமையில கும்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஐப்பசி மாசம் கிணத்துக்குள்ள இருந்து சாமியை வெளியே எடுத்து கும்பிடுவாங்க.
ஒரு சிலர் ஆயுதத்தை வச்சு தை மாசம் கும்பிடுவாங்க. அவங்களோட வழக்க முறைன்னு ஒண்ணு இருக்கும்.
மாசி மாசமும் சில பேர் கும்பிடுறாங்க.
ஆஹ் மாசி மாசமும் பங்குனிலையும் பன்னிரெண்டு மாசி மாசத்துக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும், இருக்கு, உண்டு.
பங்குனி, புரட்டாசி மாசம், பங்குனி மாசமும் கும்பிடுறாங்க. ஆ,
அதெல்லாம் வந்து குலதெய்வத்தை கும்பிடணும்னா வளர்பிறை தான். குலதெய்வத்துக்கான கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான், வேற எந்த கிழமையும் எதுலையுமே மாறுபடாது.
ஞாயிற்றுக்கிழமை. ம் ம் ம்
அப்ப குலதெய்வத்தை வந்து வளர்பிற ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு. எங்க குலதெய்வத்துக்கான வழக்கம் தெரியல, சித்திரை மாசம் முதல் மாசம் சித்திரை மாசம் வளர்பிற ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்றது வெற்றியை தரும்.
ஓகே,
இதுதான் ஐதீகம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குலதெய்வம் தெரியாதவர்கள் நம்ம வந்து சப்த கன்னிகள்னு சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு முன்னாடி அப்லோட் ஆயிருக்கு.
பார்த்தோம். ஆமா.
அதுல வந்து சப்த கன்னிகள் தான் எல்லாருக்கும் கன்னி தெய்வமா வருவாங்க, எல்லாருக்குமே வருவாங்க. கூட காவ காக்குற தெய்வமா ஒரு ஆண் தெய்வம் வருவாங்க. அப்ப சப்த கன்னிகளுக்கு வந்து நம்ம எப்படி கூப்பிடணும்ன்றதை சொல்லி கொடுத்தோம். அதே போல குலதெய்வமே தெரியல, ஆனா எங்களுக்கு குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு ஒரு இது வந்து நம்பிக்கையா இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா களிமண், களிமண் ஒரு கைப்பிடி, ரிபூதி.
ம்
ரிபூதி எங்கேருந்து வாங்கணும்? எல்லை தெய்வ கோயில்ல இருந்து வாங்கிட்டு வரணும்.
ம் ம்
நீங்க வாழ்ற எல்லை தெய்வ கோயில்ல போய் ரிபூதி வாங்கிட்டு வரணும். அதே போல உக்கிரமான தெய்வம் காளி தெய்வமோ பிரித்திங்கிறாவோ அப்படி இருக்காங்கன்னா அவங்க கிட்ட போய் குங்குமம் வாங்கிட்டு வரணும். இந்த மூணு பொருளையும் பன்னீர் விட்டு நல்லா குழப்பி நல்ல ஒரு உருண்டையா பிடிக்கணும்.
ம்
உருண்டையாக பிடிச்சு ஒரு இலையிலயோ ஒரு தட்டுலையோ வச்சு அதுக்கு மஞ்சள் ஊத்தி குங்கும பொட்டு வச்சு பூ வைக்கணும். இந்த க்ஷண நேரத்துல இருந்து இதுதான் நான் உங்க உன்னை குலதெய்வமா கும்பிடுறேன், என்னோட மண்ணு எங்க இருக்குன்னு சொல்லு, என்னோட குலதெய்வம் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி தினைக்கும் ரொம்ப முக்கியமானது வாசனை தூபம் தான் முக்கியம்.
ம்
ஊதுபத்தியோ முக்கியமான மலர்கள் ரெண்டு தான், மல்லிகைப்பூ மறிக்கொழுந்து பூ, இதுதான்.
ம்
இதை வச்சுட்டு குங்குமமோ தினைக்கும் காலையில அதை வந்து ஒரு மண்ணா பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு சக்தி வராது.
ம் ம்
முழு ரூபமா குலதெய்வமா பார்த்துட்டு இருபத்தி ஒரு நாட்கள் டெய்லி ஒரு குங்குமத்தை தூவி ஒரு கற்பூர ஆரத்தி காட்டுறது. நிச்சயமாக அவங்களுக்கு கனவுலையோ இல்லை ஒரு சொந்த பந்தத்திலயோ இவ்வளவு நாளா தெரியாம இருந்தா இங்கதான் நம்ம குலதெய்வம் இருக்குன்ற தகவலை அது. ஆனா மனம் மகிழ்ஞ்சிச்சு அப்படின்னா நீங்க அந்த சந்தன ஊத்துன சன நேரத்திலே குலதெய்வம் அதுக்குள்ள வந்து உட்கார்ந்துரும்.
ம்
அந்த இருபத்தி ஒரு நாள் இல்லையா பதினோரு நாள் இல்லையா ஒன்பது நாள் பயபக்தியோட வழிபாடு பட்டா அந்த ச அந்த உருண்டைக்குள்ள குலதெய்வம் உட்காரும். உட்கார்ந்து உங்களுக்கான வே என்னன்றதை சொல்லும்.
ஓகே,
இதுதான் குலதெய்வத்தை வர வைக்கிற முறை.
வர வைக்கிற முறை.
இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட ஹாரோஸ்கோப் எடுத்துட்டு வந்து தாம்பூல பிரசனம் பார்ப்பாங்க, சோழி பிரசனம் பார்ப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இடம் சொல்லி அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்து இங்கேருந்து பிரசனம் பார்த்து இந்த கோவில் இந்த வாசல் இப்படி இருக்கா, கேட்டு போட்டிருக்கா, நாக சிலை இருக்கா, அதை சொல்லி கடந்த வாரம் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் சிங்கப்பூர்ல இருந்து வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சாங்க.
ம் ஓகே.
அப்படியும் பார்க்கலாம். ஒரு சிலர் குலதெய்வத்தோட சாபத்துல இருப்பாங்க, என்ன சொன்னாலும் கிடைக்க மாட்டாங்க குலதெய்வம்.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூசாரிகளை உட்கார வச்சு அவங்களோட ஜாதகத்தை எந்திரமாக, குடும்ப தலைவனோட ஜாதகத்தை எந்திரமாக எழுதி ஹோம குண்டலத்துல அவங்களோட தசாபுத்திக்கு உண்டான குச்சிகளை போட்டு மந்திரங்களை சொல்லி அவங்க அவங்களுக்கு உண்டான விருட்சத்தை வளர வைக்க வைப்போம். ஒரு இடத்துல போய் வைங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த விருட்சம் துளிர ஆரம்பிச்சதுல இருந்து குலதெய்வத்தோட சாபம் குறையும்.
ம். ஓகே.
சோ ஒரு குலதெய்வம்னு எடுக்கும்போது நீங்க எந்த தெய்வத்தை வேணா கும்பிடுங்க, யாரை வேணா கும்பிடுங்க, தெய்வத்தை கண்ணாலே கூட பாருங்க, உபாசனை கூட எடுங்க, குலதெய்வ அனுமதி இல்லாம எதுவுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தோஷத்துக்கு நீங்க கிளம்பி போறீங்க, திருமண தோஷம், கஞ்சனூர் போறேங்க, போங்க, குலதெய்வத்துக்கு ஒரு கற்பூரமோ ஊதுபத்தியோ ஏத்தி வைக்காம போனீங்கன்னா அது சும்மா ஆஹ் என்ன சொல்லுவாங்க, டூரிஸ்ட் ஸ்பாட் தான் அது. நீங்க இங்க ஏத்தி வச்சுட்டு நீங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வம் போய் பேசும், என் குலத்தை சேர்ந்தவன் வரான், அவனுக்கு என்ன செய்யணுமோ நீங்க செஞ்சு கொடுங்கன்னு முதல் பிரார்த்தனை குலதெய்வம் வைக்கும்.
கண்டிப்பா.
அதனாலதான் ஒரு மனுஷன் வந்து வணங்க வேண்டிய தெய்வங்கள் குலதெய்வம், எல்ல தெய்வம், பரதெய்வம். பரதெய்வம்னா என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அம்மா வழி தெய்வங்கள்.
ம்.
பரதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்மளோட ஜென்ம சந்திரன் உண்டான தெய்வம். இந்த அஞ்சு தெய்வத்தை ஒரு மனுஷன் ப்ராப்பரா வணங்கிட்டு வந்தாலே போதும், வேற எதுவும் செய்ய வேண்டியது இல்லை.
ஓகே.
இதுவே வெற்றியை தரும்.
இப்ப பெண்களுக்கு பார்த்தா இப்ப பிறந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்பா வீட்டுல இருப்பாங்க, அப்பாவோட தெய்வம் தான் குலதெய்வம். இப்ப கல்யாணம் ஆகி வந்துருவாங்க, அவங்களுக்கு வந்துட்டு எந்த தெய்வம் குலதெய்வம்?
கணவர் வழி தெய்வம் தான் குலதெய்வம்.
ம்.
அதனாலதான் பரதெய்வம் சொல்லி மூணாவதா சொன்னது. கணவர் வழி குலதெய்வமும் கும்பிடணும், அப்பா அம்மா வீட்டுல குலதெய்வம்னு கூப்பிட்டாலும் போய் நிக்கணும், கண்டிப்பா நிக்கணும்.
நிக்கணும், குலதெய்வம் கும்பிடுவதுக்கான ஏதாவது வரலாறு இருக்கா?
தாராளமா இருக்கு. குல தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கிராம தெய்வங்கள் இருக்காங்க. முனியிலே பதினெட்டு முனி இருக்கு, கருப்புலே இருபத்தி ரெண்டு கருப்பு இருக்கு, அம்பாள்லே ஒரு முப்பது அம்பாள் இருக்காங்க.
ம்.
காத்தாயி, காத்தவராயன், ஆஹ் பச்சையம்மா, காட்டேரி, கன்னிமார்கள், மாடசாமி, மாசாணி அம்மன், லிஸ்ட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஒரு நோட் புக்கே ஃபுல்லா எழுதலாம், அவ்வளோ இருக்கு.
ம்.
முனியிலே பாத்தீங்கன்னாக்கா கருப்பு முனி, காட்டு முனி, பால் முனி, மதுரையில இருக்கிற பாண்டி முனி, ஆஹ் செல்வ முனி, ஆஹ் சொல்லக்கூடிய செம்முனி, கருமுனி, இப்படின்னு சொல்லி முனிகளே நிறைய இருக்காங்க. இதுல வந்து முக்கியமா இருக்கக்கூடியது இந்த பதினெட்டு பேரு, பதினெட்டு முனிகள், பதினெட்டு கருப்புகள் எல்லாம் இருக்காங்க. அடுத்த அம்பாள்கள்ல வந்து மாசாணி பெரியாச்சி, பிள்ளை பிறந்தா பெரியாச்சி தான் கும்பிடணும்.
ம். ம்.
அவதான் வந்து அந்த குழந்தைக்கு தொப்புல இருந்து வயிறுல இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பா, அவளை கும்பிட்டே ஆகணும்.
எல்லாத்தையும் சரி பண்ணி கொடு ஆ.
அப்ப பெரியாச்சி, காட்டேரி, ஆஹ் மாசாணி அம்மன்.
ம்.
ஒருத்தன் பிரச்சனைன்னு வந்துட்டா மாசாணி அம்மன் முன்னாடி போய் நியாயமா நின்னீங்கன்னாக்கா அவன் இடம் தெரியாம போயிடுவான்.
ஓகே.
அப்படி ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம ஒரு முருகரை கும்பிடுறோம், சரஸ்வதியை கும்பிடுறோம்னா அமைதியான தோற்றத்துல இருப்போம். ஒருத்தர் ரொம்ப ஏமாந்துட்டாங்க, துரோகத்தை பட்டிட்டாங்க அப்படின்னா அவன் குலதெய்வத்தை போய் நின்று அவன் பிரார்த்திக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு பிரச்சனை போயிடும்.
ம்.
அது நம்பிக்கை துரோகமா இருந்தா மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ குலதெய்வம்ன்றது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி.
ஓகே. ம்.
நம்ம என்னதான் அப்பா மாதிரி இருந்தாலும் அம்மா மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு கோபத்திலயும் ஒவ்வொரு செயலையும் நம்ம குலதெய்வத்தை வெளிப்பாட்டும்.
ஓ,
பாரு எப்படி நிக்கிறான் பாரு, மதுரை வீர மாதிரி நிக்கிறான் பாரு, ஆனா ஒரு பேச்சு இல்ல எது இல்ல, எப்படி நின்னு காட்டுறான் பாரு, ஆஹ் எப்படி சொடலை மாதிரி போறான் பாரு, கண்ணு எப்படி முண்டை கண்ணு மாதிரி மதுரை கருப்பா மாதிரி இருக்கு பாரு. அந்த வார்த்தை அந்த குலதெய்வத்தோட அருள் உள்ள இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பா நம்மளோட உடல் வாகுலே இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, நிச்சயமாக இருக்கும்.
நம்மளோட குலதெய்வம் நம்ம உடல் வா.
உம்
சரி, இப்போ நம்ம தொடர்ந்து வந்து குலதெய்வத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல எந்த குலதெய்வத்தை பார்க்க போறோம்?
இப்ப குலதெய்வங்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா நம்ம கன்னிமாரும் குலதெய்வம் தான். அவங்கள பார்த்தோம் நம்ம லாஸ்ட் வீடியோல. இதுல சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள், சப்த ரிஷிகள், சப்த முனிகள்.
ம்.
இந்த முனியிலே ஏழு பேர் இருக்காங்க. இந்த ஏழு முனி இருக்காங்க.
ஓகே, முனியில ஏழு முனி. ஆ,
முனி வந்து மொத்தம் நூத்தி எட்டு இருக்கு. இந்த ஏழு முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா பச்சையம்மன் கோவில்ல பாத்தீங்கன்னா அஞ்சு முனி இருக்கும்.
அஞ்சு முனி இருக்கும். ஆ.
அண்ணன்மார்கள் சமமா இருப்பாங்க.
ம்.
பச்சை, சிவப்பு, கருப்பு, வெள்ளை, மஞ்சள் இருப்பாங்க.
ம். ம்.
இதே சப்த முனின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏழு முனி இருப்பாங்க. ஒரு முனி பெருசா இருக்கும், ரெண்டு முனி சின்னதா இருக்கும், ஒரு முனி குள்ளமா இருக்கும், ஒரு முனி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கையில வச்சிருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி இருப்பாங்க ஏழு முனி. இந்த ஏழு முனியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துல தனித்துவமான முனிகளாகவும் இருக்காங்க.
ம்.
ஒரு சில இடங்கள்ல ஏழு பேரும் ஒரு முனியை கருப்பு காய் கால்ல கம்பி சங்கிலி போட்டு வச்சிருப்பாங்க, விட்டா ஓடி போயிடும், அதனாலன்ட்டு சங்கிலி போட்டு வச்சிருப்பாங்க.
ஓடி போயிருவாரு. ஆ.
அவங்களோட வர்க்காதான் சங்கிலி கற்பனும். அப்படி இருக்கும்போது ஒரு உக்கிரமான தெய்வத்தை நியாயமா போய் நின்னு கேட்டீங்கன்னா ரிசல்ட் ஒரு மணி நேரத்திலே கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. தொடர்ந்து ஆஹ் ஏழு முனிகளை பத்தி நம்ம பார்க்கலாம். ஆஹ் இப்ப குலதெய்வத்தை பத்தி நிறைய விஷயம் தெரியாம இருந்திருப்பாங்க. குலதெய்வம்னா என்ன, எப்படி வழிபடணும், எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி குலதெய்வத்தை வர வைக்கணும், குலதெய்வத்தோட பவர் என்ன, பெண்களுக்கு குலதெய்வம் எவ்வளவு தூரத்துக்கு வருவாரு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குலதெய்வம் எப்படி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. அடுத்து நம்ம இந்த ஏழு முனிகளை பத்தி பார்க்கலாம். நன்றி.
நன்றி.